கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர இட்ட உத்தரவு. சேறு பூசும் சமூக ஊடகர்களை தேடி நாடு முழுவதும் களமிறக்கப்பட்ட சிஐடி, சிக்கப்போகும் பலர். திடீரென்று துரத்த ஆரம்பித்த யானை, கால் தவறி கீழே விழுந்த நபர், துரத்த வந்த யானை செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் காணொளி. கோயிலுக்குள் அடாவடி செய்த கும்பல், வீடியோ எடுத்து போலீசாருக்கு அனுப்பிய இளம் பெண்கள். தங்க பிஸ்கட்டுகளுடன் விமான நிலையத்துக்கு வந்த நபர், அதிர்ந்து போன அதிகாரிகள், ஒரு கிலோ கட்டிகள் என தகவல் கசிவு. மேக்கப் இல்லாமல் இலங்கை வந்த நடிகை தமன்னா விமான நிலையத்தில் செய்த செயல், விமான நிலைய ஊழியர்களை அவமதித்ததாக வைரலாகும் வீடியோ. அனுர அரசுக்கு எதிராக களமிறங்கிய இளைஞர்கள், களமிறக்கப்பட்ட போலீசார், ஜேவிபி தலைமையகம் முன்பாக பதற்றம். தமிழர் பகுதியொன்றில் சற்று முன் கடும் பதற்ற நிலை, குவிக்கப்பட்டுள்ள போலீசார், வழிமறிக்கப்பட்ட கனரக வாகனங்கள். முத்தையன்கட்டு குளத்தில் மூழ்கி பலியான இளைஞன், போலீஸ் தரப்பிலிருந்து வெளியான அறிக்கை, நீரில் மூழ்கியதால் மட்டுமே இளைஞர் உயிரிழந்ததாக அறிவிப்பு. ரயிலுடன் மோதி பாரியளவில் பலியாகும் யானைகள், ரயில்வே திணைக்களம் எடுத்த அதிரடி முடிவு. முத்தையன்கட்டில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் இளைஞன், ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம், பதினைந்தாம் தேதி ஹர்த்தால். பாதாள உலக கும்பல் தலைவன் தப்பிக்க எடுத்த முயற்சி, இறுதி நிமிடத்தில் உஷாராகிய போலீசார், வலஸ்கட்டாவின் தப்பிக்க முயற்சி தோல்வி. முத்தையன்கட்டில் படுகொலை செய்யப்பட்ட இளைஞனின் இறுதி ஊர்வலத்திற்கு விசேட பாதுகாப்பு. இலங்கையின் முதற்தர பணக்காரர் யார் தெரியுமா? பல காலத்தின் பின்மாறிய முதல் பணக்காரர் இடம். நாட்டை விட்டு வெளியேறவுள்ள ஜனாதிபதி அனுர டொனால்ட் ட்ரம்பின் நாட்டுக்கு செல்வதாக அறிவிப்பு. அங்கிருந்து ஜப்பான் சென்று வரவும் திட்டம். முல்லைத்தீவில் இராணுவம் அரங்கேற்றிய கொடூரம், ஜீவன் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. திடீரென்று நாடு முழுவதும் பேசுபொருளாகிய மன்னார் காற்றாலை திட்ட எதிர்ப்பு விவகாரம், வவுனியாவிலும் ஆரம்பமாக்கிய மனித சங்கிலி போராட்டம். முத்தையன்கட்டு இளைஞர்கள் மீது இராணுவத்தினர் தாக்குதல், ஒருவர் மரணம், ஒருவர் படுகாயம், மூன்று இராணுவ வீரர்கள் கைது. நடந்தது இதுதான். வவுனியா நகரை அதிர வைத்த வவுனியா ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரியின் நூற்றி முப்பத்தைந்தாவது ஆண்டு நடைபவனி. அனுராதபுரம் மிகிந்தலை பிரதேசத்தில் யானையின் தாக்குதலில் இருந்து நூலிழையில் தப்பும் நபர் தொடர்பான வீடியோ வெளியாகி வைரலாகியுள்ளது. மிகிந்தலை பகுதியில் அண்மை காலமாக தொடர்ச்சியாக யானைகளின் அட்டகாசம் அதிகரித்து வரும் நிலையில் ஊருக்குள் புகுந்த யானைகளை விரட்டச் சென்ற குழுவினரை திடீரென்று யானைகள் தாக்குவதற்கு துரத்தி வந்தன. இந்த நேரத்தில் ஓடி வந்த ஒருவர் திடீரென்று நிலத்தில் கால் தவறி விழுந்த நிலையில் துரத்தி வந்த யானை தெய்வாதீனமாக திரும்பிச் சென்றதை அடுத்து அந்த நபர் உயிர் தப்பியுள்ளார். அண்மை காலமாக யானை மனித மோதல்கள் நாடு முழுவதும் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை பள்ளத்தோட்டம் பாலமுருகன் பூங்காவன திருவிழா கடந்த ஒன்பதாம் தேதி இடம்பெற்றதை அடுத்து இசை நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இனம் தெரியாத கும்பல் ஒன்று உள்நுழைந்து தாக்குதல் நடத்தியதுடன் ஆலய உபகரணங்களை சேதமாக்கியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் திருகோணமலை தலைமையக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் பதினொன்று தசம் ஐந்து மில்லியன் ரூபாவுக்கு மேல் மதிப்புள்ள தங்க பிஸ்கட்டுகளுடன் ஐம்பத்தெட்டு வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைப்பற்றப்பட்டுள்ள தங்க பிஸ்கட்டுகளின் மொத்த எடை ஒரு கிலோகிராம் இருநூற்றி அறுபத்தாறு கிராம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவை வாகன உதிரி பாகங்களை இறக்குமதி செய்யும் போர்வையில் துபாயிலிருந்து இலங்கைக்கு கடத்தப்பட்டதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்டவர் சிலாபம் பகுதியைச் சேர்ந்தவர். வாகன உதிரி பாகங்களுக்கு விதிக்கப்பட்ட சுங்க வரியை செலுத்திவிட்டு திரும்பிய பொழுதே சந்தேகத்தின் பேரில் அவர் சிஐடி அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். பிரபல தென்னிந்திய நடிகை தமன்னா பாட்டியா கடந்த சனிக்கிழமை மாலை பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தினூடாக இலங்கைக்கு வருகை தந்தார். எனினும் வருகை முனையத்திலிருந்து ஊடகங்களை எதிர்கொள்ள மறுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வருகை தந்த போது அங்கிருந்த விமான பணியாளர்கள் வெளியேறும் வழியை சுட்டிக்காட்டிய போதும் ஊடகங்களுக்கு பயந்து வேற்று வழியால் வெளியேறிய காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் ஊடகங்களின் வரவை கவனித்த நடிகை திரும்பிச் சென்று ஊடகங்கள் முன் தோன்றுவதை தவிர்த்தார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. அந்த நேரத்தில் அவர் எந்த ஒப்பனையும் அணிந்திருக்கவில்லை என்றும் எனவே ஊடகங்கள் அவரை படம் பிடிக்க விரும்பவில்லை என்றும் கூறப்பட்டது. அவர் இந்திய விளம்பர படம் பிடிப்புக்காக இலங்கைக்கு வருகை தந்தார். படப்பிடிப்பு அனுராதபுரத்தில் நடைபெற்று வருகிறது. மேலும் அவர் சில நாட்கள் இலங்கையில் தங்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேலையற்ற பட்டதாரிகள் குழுவினர் நடத்திய ஆர்ப்பாட்டம் காரணமாக பெலவத்தையில் உள்ள மக்கள் விடுதலை முன்னணி தலைமையகத்துக்கு முன்பாக பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. போராட்டக்காரர்கள் ஜேவிபி தலைமை அலுவலகத்துக்குள் பேச்சுவார்த்தைக்காக நுழைய வலியுறுத்தியதால் நிலைமை மோசமடைந்தது. இதனால் காவல்துறை அதிகாரிகளும் கடும் வாக்குவாதங்களோடு ஈடுபட்டனர். உத்தியோகபூர்வ அனுமதியின்றி குழுவினர் உள்ளே செல்வதை போலீசார் தடுத்தனர். வேலையற்ற பட்டதாரிகள் சங்கம் தங்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண கோரி இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்தது. மன்னார் பஜார் பகுதியில் சற்று முன் அதிகாலை பதற்ற நிலை ஏற்பட்டது. போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையின் பாதுகாப்புடன் மன்னாரில் இரண்டாம் கட்ட காற்றாலை மின் திட்டத்துக்கான காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கான பாரிய பொருட்கள் ஏற்றி வரப்பட்டுக் கொண்டிருந்த நிலையில் மக்களின் எதிர்ப்பால் பதற்ற நிலை ஏற்பட்டது. தற்போது குறித்த வாகனம் மன்னார் நீதிமன்ற பிரதான வீதியில் போலீஸ் பாதுகாப்புடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மக்கள் பொது அமைப்பினர் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன், உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளடங்கலாக பொதுமக்கள் என நூற்றுக்கணக்கானோர் சற்று வரை இந்த போராட்டத்தில் இணைந்திருந்தனர். சம்பவ இடத்துக்கு வருகை தந்த மன்னார் போலீசார் குறித்த வாகனத்தை மன்னார் நகருக்குள் கொண்டு செல்ல முயற்சித்த போது மக்களின் பலத்த எதிர்ப்பால் இந்த வாகனத்தை கொண்டு செல்ல முடியவில்லை. தொடர்ந்து மக்கள் எதிர்ப்பில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்நிலையில் குறித்த காற்றாலைக்கான உதிரி பாகங்களை ஏற்றி வந்த பாரிய வாகனம் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசாரின் பாதுகாப்புடன் மன்னார் நீதிமன்ற பிரதான வாயிலில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மக்கள் இரண்டு வீதிகளுக்கும் அருகாமையில் அமைதியாக இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் தவறான தகவல்கள் மற்றும் அவதூறு பிரச்சாரங்கள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விரிவான விசாரணைகளை தொடங்கியுள்ளது. பதில் காவல்துறை ஆய்வாளர் பிரியந்த வீரசூரியவின் அறிவுறுத்தலின் பேரில் குற்றப்புலனாய்வுத்துறையின் சிறப்பு குழு இந்த பிரச்சாரத்துடன் தொடர்புடைய சமூக ஊடக வலைத்தளங்கள் மற்றும் யூடியூப் சேனல்களை விசாரித்து வருகிறது. இந்த அவதூறு பிரச்சாரங்களை உருவாக்க பல அரசாங்க அமைச்சர்கள் மற்றும் அரசாங்க ஆதரவாளர்களின் பெயர்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இது தொடர்பில் குற்றப்புலனாய்வுத்துறைக்கும் அதிகாரப்பூர்வ புகார் வந்துள்ளது. மேலும் இந்த பொய்யான பிரச்சாரத்தால் ஜனாதிபதி, அரசாங்கம் மற்றும் அமைச்சர்களின் நற்பெயருக்கு சேதம் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்க வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முல்லைத்தீவு மாவட்டம் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவில் இராணுவத்தின் தாக்குதலுக்குள்ளாகிய பின்னர் காணாமல் போன நிலையில் முத்தையன் கட்டு குளத்திலிருந்து சடலமாக மீட்கப்பட்ட இளம் குடும்பஸ்தர் நீரில் மூழ்கியே உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பில் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவு வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில், முல்லைத்தீவு போலீஸ் அத்தியட்சகர் பிரிவுக்குட்பட்ட ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையத்தின் சிவநகரில் பிரதேசத்தில் அமைந்துள்ள பனிரெண்டாவது சிங்கப்படையணி முகாமை அப்புறப்படுத்துவதற்கு சில நாட்களாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதன்படி ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று இரவு வேளை அகற்றப்பட்ட இரும்பு மற்றும் வெளிப்புற பொருட்களை எடுத்துச் செல்வதற்காக அதன் முகாம் வளாகத்துக்குள் அனுமதியின்றி நுழைந்த ஐந்து பேரை விரட்டி அடிப்பதற்காக முகாமிலுள்ள உத்தியோகத்தர்கள் நடவடிக்கை எடுத்தனர். அதில் தப்பிச் செல்ல முயன்ற ஒருவர் முத்தையன் கட்டுக்குளத்தில் மூழ்கி உயிரிழந்தார். இந்த சம்பவம் தொடர்பில் வடக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபரின் உத்தரவுக்கமைய போலீஸ் விசேட குழுவால் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேற்படி நபர்கள் முகாம் வளாகத்துக்குள் நுழைந்த போது முகாமில் உள்ள உத்தியோகத்தர்கள் அவர்களை கண்டு விரட்டியடிக்க முற்பட்ட போது இதன் விளைவாக உள்ளே நுழைந்தவர்கள் தாக்கப்பட்டது தெரிய வந்ததன் காரணமாக சிப்பாய் ஒருவரை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. மேலும் முகாமுக்குள் நுழைந்து திருட்டுச் சம்பவத்தை மேற்கொள்வதற்காக இந்த குழுவுக்கு உதவிய மேலும் இரண்டு சிப்பாய்களும் ஒட்டுசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் மூவரையும் ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதி முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட காத்திருக்கின்றனர். மூன்று சந்தேக நபர்களையும் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டார். இறந்தவரின் உடல் பிரேத பரிசோதனைக்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பான வெளிப்படையான தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் எவ்வித செல்வாக்கும் இல்லாமல் வெளிப்படையாகவும் பாரபட்சமின்றியும் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் ஒட்டுசுட்டான் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் இணைந்து அந்த பகுதியில் பாதுகாப்பை உறுதி செய்து தேவையான நடவடிக்கைகளை எடுத்து வருவதாக அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காட்டு யானைகள் ரயில்களில் மோதுவதை தடுக்க முக்கிய ரயில் பாதைகளில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமரா அமைப்பை இலங்கை ரயில்வே திணைக்களம் ஆய்வு செய்துள்ளது. நேற்று நடத்தப்பட்ட ஆய்வு சுற்றுப்பயணத்தில் ரயில்வே பொது முகாமையாளர் தம்மிக்க ஜெயசுந்தர திணைக்களத்தின் மூத்த அதிகாரிகளுடன் கலந்து கொண்டார். யானைகள் அடிக்கடி கடக்கும் அபன்பொல காசிகோட் ரயில் சுரங்கப்பாதைக்கு அருகிலும் யானைகள் ரயில் மோதல்களுக்கு பெயர் பெற்ற கல்லோயா மற்றும் மின்னேரியா போன்ற பகுதிகளிலும் இந்த கேமரா அமைப்பு சுமார் இரண்டு மாதங்களுக்கு முன்னர் அமைக்கப்பட்டது. இந்த அமைப்பு இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்குகிறது மற்றும் சூரிய சக்தி பேனல்களால் இயக்கப்படுகிறது. கமராக்களில் பதிவான காட்சிகளின் அடிப்படையில் தண்டவாளங்களுக்கு அருகில் யானைகள் கண்டறியப்படும் போது அனுராதபுரத்தில் உள்ள முக்கிய ரயில்வே செயற்பாட்டு மையத்துக்கு சமிக்ஞைகளை அனுப்ப ஜிபிஎஸ் அடிப்படையிலான எச்சரிக்கை அமைப்பு செயற்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு முத்தையன்கட்டுக்குளத்தில் தமிழ் இளைஞனின் சடலம் மீட்கப்பட்டமையொட்டி இலங்கை இராணுவத்தின் மீது குற்றம் சுமத்தப்படும் நிலையில் தமிழர் தாயகத்தில் இன்று வரை தொடர்ந்து வரும் இராணுவத்தின் மிருகத்தனத்தை எதிர்த்து வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்கள் முழுவதிலும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை ஹர்த்தால் நடத்த இலங்கை தமிழரசுக் கட்சி அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் ஆகியோர் கடிதம் மூலம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அறிவித்துள்ளனர். போதைப்பொருள் மன்னன் கெகல் பத்திர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியான வலஸ்கட்டா எனப்படும் திலின சம்பத் போலீஸ் காவலில் இருந்து தப்பிச் செல்ல முயன்றதாகவும் மீண்டும் கைது செய்யப்பட்டதாகவும் மேற்கு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவு தெரிவித்துள்ளது. அவர் கடுமையான போலீஸ் பாதுகாப்பின் கீழ் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். ஒரு அதிகாரி நோய்க்கான மருந்தை அவருக்கு கொடுக்க தயாரான போது அவர் ஜன்னல் வழியாக தப்பிக்க முயன்றதாக போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் கெகல்பத்ர பத்மேவின் போதைப்பொருள் வலையமைப்பை இயக்கும் வலஸ்கட்டா என்பவர் சமீபத்தில் மேற்கு வடக்கு குற்றப்புலனாய்வு பிரிவால் கைது செய்யப்பட்டார். முத்தையன் கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமுக்கு வரவழைக்கப்பட்டு தாக்குதல் நடத்திய போது தப்பியோடி சடலமாக மீட்கப்பட்டவரின் உடலம் நேற்றைய தினம் அடக்கம் செய்யப்பட்டது. இந்நிலையில் போலீசார் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். முத்தையன் கட்டுக்குளம் இடதுகரை இராணுவ முகாமுக்கு இராணுவத்தால் இராணுவ முகாமுக்கு வாருங்கள், தகரங்கள் கலற்ற வேண்டும் என்று குறித்த பகுதி இளைஞர் ஒருவருக்கு ஒரு தொலைபேசியிலிருந்து கடந்த ஏழாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு அழைப்பு ஏற்படுத்தப்பட்டது. இதன் பொழுது ஐவர் முகாமுக்கு சென்ற நிலையில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட போது நால்வர் தப்பியோடிய நிலையில் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டார். இந்நிலையில் இறந்தவரின் உடலம் நேற்றைய தினம் ஒரு மணியளவில் அடக்கம் செய்யப்பட திட்டமிட்டிருந்த நிலையில் கலகம் ஏற்படலாம் என்ற சந்தேகத்தில் போலீசார் விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு கடமையில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையின் முதற்தர பணக்காரராக இஷாரா நாணயக்கார இருப்பதாக ஹெல்ப் நியூஸ் செய்தி சேவை சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு தொடக்கம் இலங்கையின் முதற்தர பணக்காரராக இருந்த தம்மிக பெரேராவை மீறி இஷாரா நாணயக்கார முதலிடத்துக்கு வந்துள்ளதாக குறித்த செய்தியின் மூலம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. லங்கா ஒரிக்ஸ் லீசிங் கம்பெனியின் உரிமையாளரான இஷாரா நாணயக்கார பல்வேறு நாடுகளில் மேக்ரோ கடன் திட்டங்கள், தேயிலை உள்ளிட்ட பல்வேறு வர்த்தகங்களில் முதலீடு செய்து வந்தார். அதன் மூலம் தற்போதைக்கு அவர் ஒன்று தசம் ஆறு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறுமதியான சொத்துக்களை கொண்டிருப்பதாக ஹல்ப் செய்தி சேவை சுட்டிக்காட்டியுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செப்டம்பர் மாதத்தில் இரண்டு வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள உள்ளதாக வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் குறிப்பிட்டார். ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக நியூயார்க்குக்கு செல்லும் ஜனாதிபதி அதன்பின் ஜப்பானுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொள்ள உள்ளார். ஜனாதிபதி செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அமெரிக்காவுக்கு புறப்படுவார் என்றும் செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் உரையாற்றவுள்ளார் என்றும் வெளியுறவு அமைச்சர் குறிப்பிட்டார். அப்போது ஜனாதிபதி தன்னுடைய அரசாங்கத்தின் வெளியுறவு கொள்கை மற்றும் பிற கொள்கைகளை விளக்க உள்ளார். மேலும் பொதுச்சபை அமர்வுக்கு இணையாக ஜனாதிபதி பல உலக தலைவர்களை சந்திப்பார் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் கூறினார். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இலங்கை இராணுவத்துக்கு எதிராக முன்னெடுக்கப்படவுள்ள கடையடைப்பு போராட்டத்துக்கு முழு ஆதரவு வழங்குவதாக நாடாளுமன்ற உறுப்பினரும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளருமான ஜீவன் தொண்டமான் குறிப்பிட்டார். முல்லைத்தீவில் இராணுவ வீரர்களால் ஒருவர் கொல்லப்பட்டதாக கூறப்படும் சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தே குறித்த கடையடைப்பு போராட்டம் ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ளது. மன்னாரில் முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை திட்டத்தை நிறுத்தக் கோரியும் எல்மனைட் அகழ்வுக்கு எதிராகவும் மன்னாரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சத்தியாகிரக போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தும் வவுனியாவில் மனித சங்கிலி போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா வைத்தியசாலை சுற்றுவட்டத்துக்கு அண்மையில் இன்று காலை இந்த போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது கருத்து தெரிவித்த போராட்டக்காரர்கள், அபிவிருத்தியின் பெயரால் மக்களின் வாழ்வுரிமையை பறிக்கும் இந்த திட்டங்களை நிறுத்த வேண்டும். இலங்கையின் மீன்பிடி தொழில் மற்றும் பறவைகளின் பாதுகாப்பு சரணாலயம், இயற்கை காற்றின் வலு முதலானவற்றுக்கு பெயர் பெற்ற இடமாக மன்னார் விளங்குகிறது. இந்நிலையில் ஏகபோக ராட்சத பல்தேசிய கம்பெனிகளின் லாப வேட்டையாலும் இலங்கை அரசாங்கத்தின் கையாலாகாத நிலையாலும் அழிவை எதிர்நோக்கியுள்ளது மன்னார் தீவு. முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞர்கள் மீது இராணுவத்தினர் தாக்குதல் மேற்கொண்டதில் ஒருவர் படுகாயமுற்ற நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் மற்றொருவர் காணாமல் போயிருந்தார். இந்நிலையில் காணாமல் போனவர் முத்தையன்கட்டு குளத்திலிருந்து உடலமாக மீட்கப்பட்டார். இவரையும் இராணுவமே கொலை செய்து குளத்தில் போட்டதாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்நிலையில் குறித்த இளைஞர்களை இராணுவ முகாமுக்கு அழைத்த குறித்த இளைஞர்கள் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டின் அடிப்படையில் மூன்று இராணுவ வீரர்கள் ஒட்டுசுட்டான் போலீசாரால் கைது செய்யப்பட்டனர்.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முத்தையன்கட்டு பகுதியில் இலங்கை இராணுவத்தின் பதிமூன்று எல் எஸ் என் ஜி இராணுவ முகாமை விட்டு இராணுவத்தினர் தற்பொழுது வெளியேறி வருகிறார்கள். இந்நிலையில் குறித்த இராணுவ முகாமில் பயன்படுத்தப்பட்டு வந்த சில பொருட்களை இராணுவத்தினர் முகாமைச் சுற்றியுள்ள ஜீவநகர் கிராம இளைஞர்களுக்கு வழங்கி அதை அவர்கள் விற்றுவிட்டு இராணுவத்துக்கு போதைப் பொருட்களை வாங்கி வந்து வழங்குகின்ற செயற்பாடு அண்மைய சில நாட்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தது. இந்த கிராமத்தில் வாழ்கின்ற இளைஞர்கள் தொழில் வாய்ப்புகள் அற்ற நிலையில் இவ்வாறாக இராணுவத்தால் விற்கப்படும் பொருட்களை பெற்று வெளியில் கொண்டு சென்று விற்றுவிட்டு அவர்களுக்கு தேவையான போதைப் பொருட்களை வழங்கி வருகிறார்கள். இந்நிலையில் கடந்த ஏழாம் தேதி மாலை ஏழு மணிக்கு உயிரிழந்த இளைஞனின் தொலைபேசிக்கு அழைப்பெடுத்த இராணுவத்தினர் அந்த இரவு தமது முகாமுக்கு வருமாறும் சில பொருட்களை தமக்கு வழங்குவதாகவும் தொலைபேசி மூலம் தெரிவித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் உயிரிழந்த இளைஞன் உட்பட ஐந்து இளைஞர்கள் அங்கு சென்றபோது இளைஞர்களிடம் இரும்பு கட்டில்கள், தகரங்கள் உட்பட சில பொருட்களை குறித்த இளைஞர்களிடம் வழங்கியுள்ளனர். இவ்வாறு பொருட்களை பெற்றுக் கொண்டிருந்த போது முகாமில் இருந்த பல இராணுவத்தினர் சேர்ந்து பொருட்களை பெறச் சென்ற இளைஞர்களுக்கு தடிகள் கம்பிகளால் துரத்தி துரத்தி தாக்கினர். இதன்போது குளத்தில் குதித்து மூவர் தப்பி ஓட வந்துள்ளனர். மற்ற இருவரில் ஒருவர் இராணுவத்தின் தாக்குதலுக்குள்ளாகிய நிலையில் அங்கு சென்ற பொதுமக்களால் இராணுவத்துடன் முரண்பட்டு அவர் காயங்களுடன் மீட்கப்பட்ட நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். மற்றையவர் காணாமல் போன நிலையில் உறவுகள் அவரை இராணுவத்தினர் கொலை செய்துவிட்டதாக தெரிவித்தனர். இவ்வாறான பின்னணியில் மற்ற இளைஞர் இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டு குளத்தில் போடப்பட்டிருக்கலாம் என்று சிலர் சந்தேகம் வெளியிட்ட நிலையில் நேற்றைய தினம் முழுவதும் மக்கள் குளத்தில் தேடுதல் நடவடிக்கையை மேற்கொண்ட நிலையில் குளத்தில் தடயம் எதுவும் காணப்படவில்லை. இந்நிலையில் முத்தையன்கட்டு குளத்தில் குறித்த காணாமல் போன குடும்பஸ்தரின் உடல் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த முல்லைத்தீவு மாவட்ட நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் உடலத்தை பார்வையிட்டு மருத்துவ பரிசோதனைக்காக உடலத்தை ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டார். இதேவேளை கிளிநொச்சி தடயவியல் போலீசார் குறித்த சம்பவம் தொடர்பில் கள ஆய்வில் ஈடுபட்டார். இராணுவத்தால் இளைஞர்கள் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகவும் காயப்படுத்தப்பட்டதாகவும் பொதுமக்கள் கொந்தளித்திருந்த நிலையில் குறித்த விசாரணைக்காக கிளிநொச்சியிலிருந்து விசேடமாக நியமிக்கப்பட்ட போலீஸ் உயரதிகாரி ஒருவர் தலைமையில் மாங்குளம் போலீஸ் நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரி, ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரி, புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய போலீஸ் பொறுப்பதிகாரி உள்ளிட்டோர் தலைமையிலான விசேட குழுவினர் குறித்த சம்பவம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உடலம் மீட்கப்பட்டதைத் தொடர்ந்து ராணுவ முகாமுக்குள் போலீசார் சென்று கலந்துரையாடிவிட்டு மீண்டும் வெளியில் வரும்போது குறித்த இடத்தில் ஒன்று கூடிய மக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் அங்கு வந்த போலீசார் ஒரு ராணுவ சிப்பாயை கைது செய்துள்ளதாகவும் மேலும் சிலரை கைது செய்யப் போவதாகவும் தங்களின் கடமைகளை செய்ய விடுமாறு மக்களை கோரி மக்களை அந்த இடத்திலிருந்து அகற்றியிருந்தனர். அதைத் தொடர்ந்து போலீசாரால் அங்கு மேலும் நான்கு இராணுவத்தினர் விசாரணைக்காக ஒட்டுசுட்டான் போலீஸ் நிலையம் அழைத்து வரப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ள நிலையில் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டோரில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நபர் மீது தாக்குதல் நடத்திய இராணுவ சிப்பாய் மற்றும் பொதுமக்கள் தங்களுக்கு அழைப்பெடுத்ததாக தெரிவிக்கப்பட்ட தொலைபேசி இலக்கங்களின் அடிப்படையில் அந்த சம்பவங்களோடு தொடர்புடையவராக குறித்து மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தில் முத்தையன்கட்டில் வசிக்கும் எதிர்மனசிங்கம் கபில்ராஜ் என்ற முப்பத்தி இரண்டு வயதுடைய ஏழு மாத குழந்தையின் தந்தையே இவ்வாறு உயிரிழந்தார். இந்த விடயம் தொடர்பில் குறித்த போலீஸ் குழுவினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவின் முன்னணி தேசிய பாடசாலையான ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரியின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆண்டை கொண்டாடும் முகமாக நடைபவனியில் வவுனியா நகரம் அதிர்ந்துள்ளது. வவுனியாவில் கல்வி மற்றும் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் பல்வேறு சாதனைகளை படைத்து வரும் ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரி நூற்று முப்பத்தி ஐந்தாவது ஆண்டினை கொண்டாடி வருகிறது. இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயிலும் இந்த கல்லூரியில் இந்த நிகழ்வுக்கு வலுச்சேர்க்கும் முகமாக கல்லூரியின் மாணவிகள், பழைய மாணவிகள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மேளதாள வாத்தியங்கள் மற்றும் இசை மழையுடன் நடைபவனி ஒன்றையும் மேற்கொண்டனர். பாடசாலைக்கு முன்பாக ஆரம்பித்த நடைபவனியானது இரண்டாம் குறுக்கு தெரு ஊடாக கண்டி வீதியை சென்றடைந்து அங்கிருந்து மணிக்கூட்டு கோபுர சந்தியை அடைந்து பசார் வீதி ஊடாக சென்று கொரவு புத்தானி வீதி ஊடாக பாடசாலை முன்றலை சென்றடைந்தது. குறித்த நடைபவனியின் காரணமாக வவுனியா நகரமே வியப்பில் அதிர்ந்ததோடு பலரும் அதனை வேடிக்கை பார்த்து மகிழ்ந்தனர். பல பெற்றோர்கள் பழைய மாணவிகளுக்கு பள்ளிக்கால நினைவுகளை மீள மீட்டுத் தந்த நிகழ்வாக குறித்த நடைபவனி அமைந்துள்ளது. கடும் கோபத்தில் ஜனாதிபதி அனுர இட்ட உத்தரவு. சேறு பூசும் சமூக ஊடகர்களை தேடி நாடு முழுவதும் களமிறக்கப்பட்ட சிஐடி, சிக்கப் போகும் பலர். திடீரென்று துரத்த ஆரம்பித்த யானை, கால் தவறி கீழே விழுந்த நபர், துரத்த வந்த யானை செய்த செயல் இணையத்தில் வைரலாகும் காணொளி. கோயிலுக்குள் அடாவடி செய்த கும்பல், வீடியோ எடுத்து போலீசாருக்கு அனுப்பிய இளம் பெண்கள். தங்க பிஸ்கட்டுகளுடன் விமான நிலையத்துக்கு வந்த நபர், அதிர்ந்து போன அதிகாரிகள், ஒரு கிலோ கட்டிகள் என தகவல் கசிவு. மேக்கப் இல்லாமல் இலங்கை வந்த நடிகை தமன்னா விமான நிலையத்தில் செய்த செயல், விமான நிலைய ஊழியர்களை அவமதித்ததாக வைரலாகும் வீடியோ. அனுர அரசுக்கு எதிராக களமிறங்கிய இளைஞர்கள், களமிறக்கப்பட்ட போலீசார், ஜேவிபி தலைமையகம் முன்பாக பதற்றம். தமிழர் பகுதியொன்றில் சற்று முன் கடும் பதற்ற நிலை, குவிக்கப்பட்டுள்ள போலீசார், வழிமறிக்கப்பட்ட கனரக வாகனங்கள். முத்தையன்கட்டு குளத்தில் மூழ்கி பலியான இளைஞன், போலீஸ் தரப்பிலிருந்து வெளியான அறிக்கை, நீரில் மூழ்கியதால் மட்டுமே இளைஞர் உயிரிழந்ததாக அறிவிப்பு. ரயிலுடன் மோதி பாரியளவில் பலியாகும் யானைகள், ரயில்வே திணைக்களம் எடுத்த அதிரடி முடிவு. முத்தையன்கட்டில் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் இளைஞன், ஜனாதிபதிக்கு பறந்த கடிதம், பதினைந்தாம் தேதி ஹர்த்தால். பாதாள உலக கும்பல் தலைவன் தப்பிக்க எடுத்த முயற்சி, இறுதி நிமிடத்தில் உஷாராகிய போலீசார், வலஸ்கட்டாவின் தப்பிக்க முயற்சி தோல்வி.
முத்தையன்கட்டில் படுகொலை செய்யப்பட்ட இளைஞனின் இறுதி ஊர்வலத்திற்கு விசேட பாதுகாப்பு. இலங்கையின் முதற்தர பணக்காரர் யார் தெரியுமா? பல காலத்தின் பின்மாறிய முதல் பணக்காரர் இடம். நாட்டை விட்டு வெளியேறவுள்ள ஜனாதிபதி அனுர டொனால்ட் ட்ரம்பின் நாட்டுக்கு செல்வதாக அறிவிப்பு. அங்கிருந்து ஜப்பான் சென்று வரவும் திட்டம். முல்லைத்தீவில் இராணுவம் அரங்கேற்றிய கொடூரம், ஜீவன் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. திடீரென்று நாடு முழுவதும் பேசுபொருளாகிய மன்னார் காற்றாலை திட்ட எதிர்ப்பு விவகாரம், வவுனியாவிலும் ஆரம்பமாகிய மனித சங்கிலி போராட்டம். முத்தையன்கட்டு இளைஞர்கள் மீது இராணுவத்தினர் தாக்குதல், ஒருவர் மரணம், ஒருவர் படுகாயம், மூன்று இராணுவ வீரர்கள் கைது. நடந்தது இதுதான். வவுனியா நகரை அதிர வைத்த வவுனியா ரம்பைக்குளம் மகளிர் கல்லூரியின் நூற்றி முப்பத்தைந்தாவது ஆண்டு நடைபவனி.